பரத் கலையை கல்லூரியில் இறக்கிவிட்டான். நான் வேணும்னா உள்ள வந்து பிரின்சிபல் கிட்ட பேசி விட்டுட்டு போகட்டுமா என்று பரத் சீரியஸாக கேட்கவும், நீங்க என்ன ப்ரீகேஜிலியா விட்டுட்டு போக வந்திருக்கீங்க என்று கலை முறைத்து கொண்டே கேட்டாள். அவள் சொன்னதும் சரியாக தோன்றவே பரத்தும் புன்னகையோடு கிளம்பினான். தன் வகுப்பறையை தேடி கண்டுபிடிப்பதற்குள் கலைக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. அதற்குள் வகுப்பும் ஆரம்பித்து விட்டது. வகுப்பிற்குள் நுழைந்ததும் விரிவுரையாளரிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். அவருக்கும் கலை இன்று புதிதாக வரும் விஷயம் தெரிந்திருந்ததால் உள்ளே வர அனுமதித்தார். கலை எங்கு போய் உட்காருவது என்று அந்த அறை முழுவதும் தன் கண்களை வைத்து தேடினாள். எல்லா இருக்கையிலும் இரண்டு பெண்கள் உட்கார்ந்திருந்தார்கள். நடுவில் உள்ள ஒரு இருக்கையில் மட்டும் ஒரு பெண் மட்டும் அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் போய் உட்கார்ந்தாள் கலை. இருவரும் பார்த்து புன்னகைத்து கொண்டார்கள். வகுப்பு இடைவெளியில் இருவரும் பேசிக்கொண்டார்கள். என்னோட பேரு கலை, நீங்க? நான் தீபா. எல்லோருமே ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க, நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க என்று கலை கேட்க, இங்க ரிச்சா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் ஒரு கேங்கா இருப்பாங்க, அப்புறம் நல்லா படிக்கிற பொண்ணுங்க எல்லாம் ஒன்றா இருப்பாங்க, அப்புறம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுற பொண்ணுங்க எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. என்னோட மைண்ட் செட்டுக்கு அவங்க கூட எனக்கு செட் ஆகலை என்று தீபா சொல்லவும், என் இனம் நீ என்று தோன்றியது கலைக்கு. ஆனால் அதை அவள் வெளியே சொல்லவில்லை. சரி, இங்கே கேண்டீன் எங்கே இருக்கு, போகலாமா என்று கலை கேட்கவும் இருவரும் போனார்கள். பிடிவாதமாய் கலை தான் பணம் கொடுத்தாள். இதை பார்த்த தீபா, உன் புருஷன் ரொம்ப பணக்காரரோ என்று நக்கலாய் கேட்க, கலையின் தாலியையும் பொட்டையும் வைத்து அவள் திருமணமானவள் என்று கண்டுபிடித்தாள். அதெல்லாம் இல்லைங்க, பேங்கில் வேலை செய்கிறாரு என்று கலை சொன்னதும், அப்போ பெரிய இடம்தான் என்று தீபா சொல்லிவிட்டு சிரித்தாள். கல்லூரி முடிந்து கிளம்பும் போது இருவரும் வா போ என்று பேச பழகிவிட்டார்கள். இருவரும் ஒன்றாக கல்லூரியிலிருந்து வெளியே வந்தார்கள். தான் எந்த பேருந்தில் போக வேண்டும் என்று பேருந்து எண்ணை தீபாவிடம் கேட்டுக்கொண்டே வெளியே வந்தாள் கலை. ஆனால் பரத் வெளியே அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். இதை பார்த்ததும் கலைக்கு டபுள் சந்தோஷம். என்கிட்ட காலேஜ் முடியும் போது நான் வரமாட்டேன், பஸ்ஸில் போ, கேப் புக் பண்ணி போ அப்படின்னு சொன்னாரு என்று மனதில் நினைத்து கொண்டே பரத்தை நோக்கி வந்தாள் கலை. அவள் காரில் ஏறியதும் காரை ஸ்டார்ட் செய்தான். யாரோ காலையில் கூட்டிட்டு போக வரமாட்டேன்னு சொன்னாங்க என்றாள் கலை. இல்லை, இன்னைக்கு முதல் நாள், அதை தான் ஆஃப் டே லீவு போட்டுட்டு வந்திருக்கேன். இதை கேட்டதும் அவள் புன்னகைத்து கொண்டு திரும்பினாள். மீண்டும் ஏதோ ஞாபகம் வந்தவளாய், ஏங்க நான் காலையில் சொன்ன மாதிரியே ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன் என்றாள். அப்புறம் என்று சொல்லிக்கொண்டே வீடு வருவதற்குள் இன்று நடந்ததையெல்லாம் சொல்லிவிட்டாள். கலை வீட்டினுள் நுழைந்ததும் அவளுக்காக காத்திருந்தவள் ஓடி வந்து, அம்மா எங்க போன என்று கேட்டாள். கயலை தூக்கி கொண்டு கலை அது என்று சொல்ல ஆரம்பிப்பதற்குள் பரத் சொல்ல ஆரம்பித்தான். அம்மா ஸ்கூலுக்கு போறாங்கடா என்றான். அப்போ நானும் ஸ்கூலுக்கு போவேன் என்றாள் கயல் மழலை மொழியில். அடுத்த வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போங்க சரியா என்றான். கலை புரியாமல் என்ன என்பது போல் அவனிடம் கண் அசைவில் கேட்டாள். அவனும் ஒன்றுமில்லை என்பது போல் தலையை அசைத்தான். இன்று முழுவதும் தன் அம்மாவுடன் இருக்க முடியாததால் இரவு அம்மாவுடன் தான் தூங்குவேன் என்று பிடிவாதம் பிடித்து பரத் அறைக்கு தன் பொம்மைகளை தூக்கி கொண்டு வந்தாள் கயல். கயல் வந்ததும் பரத் மடியில் உட்கார்ந்தாள். குட்டிமா, அம்மா கிட்ட ஹோம்ஒர்க் முடிச்சிட்டாங்களான்னு கேளுங்க. அட போங்க, எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது இருந்த ஹோம்ஒர்க் செய்கிற பழக்கம் இல்லை என்று கலை முகத்தை திருப்பி கொண்டு சொன்னாள். அடி பாவி, நீ நல்லா படிக்கிற பொண்ணுன்னு நினச்சி உன்னை படிக்க வச்சா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டா நீ என்று சொன்ன பரத், குட்டிமா ரெடி ஸ்டார்ட் என்று சொன்னதும் பரத் தலையாணியை வைத்து கலையை அடிக்க கயல் தன் அம்மாவை அடிக்காமல் அவள் மடிக்கு தாவினாள். இதை பார்த்த பரத்துக்கும் கொஞ்சம் ஏமாற்றம்தான். சந்தோஷ தருணங்களில் நாட்கள் நகர்ந்தது தெரியவில்லை. அதற்கும் 6 மாதங்கள் நகர்ந்து விட்டது. சனிக்கிழமை கலைக்கு விடுமுறை என்பதால் கலை தன் குழந்தையோடு நேரத்தை செலவிட்டாள். பக்கத்து ஊரில் தன் தோழியின் மகளுக்கு திருமணம் என்பதால் இந்திராணி அங்கே போய்விட்டார். மதிய சாப்பாடு சாப்பிட்டு தூங்கி மாலை எழுந்த இருவரும் டிவியில் சத்தம் அதிகமாக வைத்து நடனமாடி கொண்டிருந்தார்கள். கலைக்கு இணையாக கயல் ஆட கலையோ தன் மகளுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தவித்தாள். நடனத்திலும் சிரிப்பிலும் மூழ்கி கொண்டிருந்த இருவரையும் வேலை முடிந்து வந்த பரத் பார்த்து விட்டான். அடி பாவிகளா, எங்க அம்மா வீட்டில் இல்லைன்னா உங்களுக்கு குளிர் விட்டு போகுது, என்ன ஆட்டம் போடுறீங்க என்று பரத் கேட்டதும் கயல் வாயில் கை வைத்து கொண்டு சிரித்தாள். ஒன்று நீங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடணும், இல்லைன்னா நல்லா ஆடுறவங்களை பார்த்து ரசிக்கணும், ரெண்டு இல்லாமல் என்ன வெட்டியாக பேசிட்டு இருக்கிறீங்க என்று கலை பரத்தை பார்த்தபடியே கேட்டாள். அது சரிதான், உங்ககிட்ட போய் சொன்னேன்ல, என்ன சொல்லணும், இருங்க அம்மா வரட்டும், உங்கள் ரெண்டு பேரையும் போட்டு கொடுக்குறேன். அட போங்க, நாங்கள் அத்தையும் சேர்த்து டான்ஸ் ஆட வைப்போம், அப்படித்தானே குட்டியுமா? நீ எவ்வளோ பெரிய கேடின்னு தான் எனக்கு தெரியுமே என்று பரத் சொன்னதும் கயல் மறுபடியும் கலையை பார்த்து சிரித்தாள். இதை பார்த்த கலை பொய் கோபத்தோடு பரத் தலையில் கொட்ட முயற்சித்தாள். அதான் எனக்கு எட்டலைன்னு தெரியுதில்ல, கொஞ்சம் என் ஹைட்டுக்கு கீழே இறங்கினாதான் என்னவாம். அட போடி லூசு, முடிஞ்சா நீயே அடிச்சுக்கோ என்று பரத் சொன்னதும் அவன் கையில் கிள்ளி வைத்தாள் கலை. இதை பார்த்த கயல் அம்மா நானும் என்று பரத் அருகில் வந்தவளை கலை தூக்கவும் கயலும் இப்போ அவன் கையில் கிள்ளி வைத்தாள். எங்க அம்மா இல்லாத நேரத்தில் அம்மாவும் புள்ளையும் சேர்ந்து என்னை அடித்து கொடுமைப்படுத்துறீங்களா இருங்க, எங்க அம்மா வரட்டும் என்று வராத கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னான் பரத். கலைக்கும் ராமிற்கும் விவாகரத்து கூட கிடைத்து விட்டது. இப்படியே நாட்கள் நகர கலையோ தன் கடந்த காலத்தை மறந்தவளாக இருந்தாள். நாளுக்கு நாள் அவளிடம் ஏற்படும் மாற்றத்தை பார்த்தவன் அதை ரசிக்க ஆரம்பித்தான். பரத் மட்டுமில்லை, இந்திராணியும் தான். அஸ்வினை வினோத் சுதாவுக்கு தத்து கொடுப்பதாக பரத் அவனிடம் சொன்னபோது இந்திராணிக்கு சந்தோஷம்தான். தன் பேத்திக்கு தாயின் அன்பு முழுமையாக கிடைக்கும் என்ற சுயநலத்திலும் தனக்கு இன்னொரு வாரிசும் வரும் என்ற எண்ணத்திலும் அதை அவர் மறுக்கவும் இல்லை. ஏன் எதற்கு என்ற கேள்வியும் கூட கேட்கவில்லை. கலை கயல் இருவரின் நடனங்களை ரசிக்க ஆரம்பித்தார். சில சமயம் அவரும் சேர்ந்து டான்ஸ் ஆட முயற்சிப்பார். நேரம் போகாத சமயம் அம்மாவும் மகளும் சுவரில் வரைந்து சுவரை வீணாக்குவது. இதை கூட கண்டிக்காமல் பார்த்து கிண்டல் செய்வார். சில சமயம் கலை புதிய ஹேர் ஸ்டைல் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி கயலின் முடியையும் இந்திராணி முடியையும் பாடாய் படுத்துவாள். இவர்கள் இடையில் மாட்டிக்கொண்டவன் பரத் மட்டும்தான். இந்த மூன்று பெண்களும் செய்யும் செயலை பார்த்து சில சமயம் தலையில் அடித்து கொள்வான் பரத். அதே சமயம் பரத்தின் கவனம் முழுவதும் கலை மேல்தான் இருக்கும். அதை எல்லாம் அவன் ரசிக்கவும் தவறவில்லை. அவளுடைய மாற்றத்தை நினைத்து சில சமயம் பூரித்தும் போவான். தான் கலையை சந்தித்த முதல் சந்திப்பில் எவ்வளவு வெறுமையாக இருந்தவள், இயற்கையிலேயே இப்படி ஒரு குணம் இருக்கும் ஒரு பெண் அப்போது வெறுமையாக இருந்தாள் என்றால் அவள் மனதளவில் எவ்வளவு போராடி இருப்பாள் என்று அவ்வப்போது நினைத்து கொள்வான். ஒரு பெண்ணால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் என்ற மொழி சில ஆண்களுக்கும் பொருந்தும் போல. யாருடைய அனுமதியும் இன்றி 4 வருடம் நகர்ந்தது. காலம் மாறுவதால் தான் சிலரது வாழ்க்கையிலும் மாற்றம் நிகழ்கிறது. சிலரது மனதை காலம்தான் மாற்றுகிறது. இது பரத் கலை வாழ்க்கைக்கு பொருந்தியது. பரத் கலையை மனதார ஏற்றுக்கொண்டான். கலையும் கயலும் ஒரே பள்ளிக்குத்தான் போகிறார்கள். கயல் 2ஆம் வகுப்பு படிக்கிறாள். தன் படிக்கும் பள்ளியிலேயே தன் அம்மா ஆசிரியராக இருப்பது கயலுக்கு ஜாலியாக இருந்தது. கலைக்கு 7 மாதம் ஆயிற்று. இன்று அவளுக்கு வளைகாப்பு. முதல் குழந்தைக்கு வளைகாப்பு செய்ய வேண்டும் என்று இந்திராணி சொன்னபோது கலை மறுத்தாள். தான் செய்யும் சின்ன சின்ன விஷயம் கூட தன் முதல் குழந்தையின் மனதில் காயமாக வாய்ப்புள்ளது என்று நினைத்தாள். கயல்தான் தன் முதல் குழந்தை, அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைக்கு எதற்கு வளைகாப்பு என்று மறுத்தாள். முதல் குழந்தைக்கு மட்டும்தான் வளைகாப்பு செய்யணும்னு இல்லை, ரெண்டாவது குழந்தைக்கும் கூட செய்யலாம், இது குழந்தையோட நல்லதுக்குத்தான் என்று பரத் சொன்னதும் தங்களுக்கு நெருங்கியவர்களை மட்டும் அழைத்து வளையல் போட சம்மதித்தாள். அவளுக்கும் ஆசைதான் எல்லோரையும் அழைத்து வளைகாப்பு செய்ய. ஆனால் அவளை இந்த கோலத்தில் அழகு பார்க்க அவள் அன்னை இல்லையே.
என்று வருந்தும் அளவுக்கு இருந்தது. அதே சமயம் எந்த காரணத்திற்காகவும் கயல் மனது புண்படாத மாதிரி பார்த்து கொண்டாள். யாரையும் அழைக்காத இந்த வளைகாப்புக்கு அழையா விருந்தாளியாக வந்தாள் அபி. அபியை பார்த்ததும் எல்லோருக்கும் அதிர்ச்சிதான். ஆனால் கலை மட்டும் சந்தோஷப்பட்டாள். வாங்க அபி, எப்படி இருக்கீங்க? இவ்வளவு நாள் எங்கே போனீங்க? நான் எவ்வளவோ முறை உங்களுக்கு ஃபோன் ட்ரை பண்ணினேன் என்று கலை கேள்விகளை அடுக்கினாள். இதை பார்த்த பரத் கலை மனதில் அபி இவ்வளவு ஆழமான உறவாக இருக்கிறாளா என்று திகைத்தான். அங்கே இந்திராணி நிற்பதை பார்த்த அபி, நல்லா இருக்கேன் கலா, பெங்களூரில் இருந்தேன் என்று சொல்லிவிட்டு இந்திராணியிடமும் இரண்டு வார்த்தைகள் பேசினாள். அவள் முக அசைவுகளை வைத்து அபி எதையோ மறைப்பதை உணர்ந்த கலை அவளை தன் அறைக்கு அழைத்து போனாள். கூடவே பரத்தும் போனான். ஆனால் பரத் அபியிடம் எதுவும் பேசவில்லை. அபி, உங்க கணவர் கூட ஏதும் பிரச்சனையா? உங்க முகம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு என்று கலை கேட்கவும், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை கலை. எங்க அப்பா அம்மா என்னை எங்க ஊருக்கு கூட்டிட்டு போனதும் நான் எவ்வளவோ சொன்னேன் இந்த கல்யாணம் வேண்டாம்னு. ஆனால் அவங்க புரிஞ்சுக்கல. நான் சக்தியை காதலிக்கிறேன்னு சொன்னாதானே பிரச்சனை. அதனால் அவனை பற்றி சொல்லாமலேயே பெங்களூருக்கு கிளம்பி போயிட்டேன். இந்த 4 வருஷமும் அங்கே தான் இருந்தேன் என்று அபி சொல்லி முடித்தாள். அவளின் நிலைமையை பார்க்கும்போது இருவருக்கும் பரிதாபமாகத்தான் இருந்தது. நீ ரொம்ப நல்ல பொண்ணு அபி, எல்லா விஷயத்திலையும் நேர்மையாக இருந்த. நீ எதுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க என்று பரத் ஆதங்கத்தில் கேட்டான். ஆமா அபி, இன்னைக்கு நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். என் வாழ்க்கையில் இருந்த சில கசப்பான நினைவுகளும் சில பழிகளையும் சரி பண்ணினதே நீங்கள் தான். அதை நான் என் வாழ்க்கை முழுசும் மறக்க மாட்டேன். இதுக்காக நான் உங்களுக்கு என் நன்றி கடன் பண்ணணும், அது குறைவு தான் என்று கலை சொன்னபோது தான் பரத்துக்கு புரிந்தது கலை மனதில் அபி இவ்வளவு ஆழமாக இருப்பதற்கான காரணம். அதே சமயம் பரத்தும் புரிந்து கொண்டார் இப்போது அபி இங்கே வந்ததற்கு என்ன காரணம் என்று. ஆனால் அதை அவளே சொல்லும் வரை காத்திருந்தாள். எனக்கு நீ நன்றி கடன் எல்லாம் செய்ய வேண்டாம் கலை, ஒன்னே ஒன்று மட்டும் செய்ய போதும். அவள் என்ன கேட்கப் போகிறாள் என்பதை ஏற்கனவே அறிந்திருந்த பரத் அமைதியாக நிற்க கலை என்ன என்பது போல பார்த்தாள். இந்த 4 வருஷத்துல நான் நினைச்சிருந்தா சக்தியை என்னால் வெயில் எடுத்திருக்க முடியும். ஆனால் அவனுக்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சும் நான் அவனை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணலை. காரணம், பாதிக்கப்பட்டவங்க நீங்கள், உங்கள் அனுமதி இல்லாமல் அவன் வெளியே வரக்கூடாதுன்னு நான் உறுதியாக இருந்தேன். அதே சமயம் சக்தி தான் கொலை பண்ணுனான்னு கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்தவளே நான் தான். அப்படி இருக்கும்போது நானே அவனை வெளியே எடுக்கிறது எந்த வகையில் நியாயம்? அவன் பண்ணின தப்புக்கு தண்டனை வேணும் தான். அதனால தான் இவ்வளவு வருஷம் நான் அமைதியாக இருந்தேன். இப்போ அவனுக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை. அவனை வெளியே எடுக்க நீங்கள் சம்மதம் சொல்லணும், அதுதான் எனக்கு வேணும் கலை என்று அபி கண்ணீரோடு சொன்னதுக்கு கலைக்கு என்ன சொல்வது என்றே தெரியல. அபியின் வேண்டுதலை நிறைவேற்றத்தான் தோன்றியது அவளுக்கு. ஆனால் இதில் பாதிக்கப்பட்டவன் பரத்து தானே, அதனால் அவன் முடிவுக்காக காத்திருந்தாள். பெண்ணின் கண்ணீரை பார்த்தால் கல்லும் கரைந்துதான் போகும். அவன் மனது கரையாதா என்ன? நீ சொல்லுவது எல்லாம் சரிதான் அபி. நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேன்னு நினச்ச. ஆனால் இன்னும் அவனையே நினச்சிட்டு அவனுக்காகவே காத்திருப்பேன்னு நினைக்கல. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க அவன் கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு நீயும் ஒரு காரணம் அபி. அது மட்டும் இல்லாமல் கொலைகாரன் தன்னோட காதலன் தான் தெரிஞ்சும் அதை மறைக்காமல் தண்டனை வாங்கி கொடுத்த. அவனை வெளியே எடுக்கிற வழி இருந்தும் என்னோட பதிலுக்காக இங்கே வந்திருக்க. எந்த பொண்ணாக இருந்தாலும் தன்னோட கணவனோ காதலனோ ஏதாவது தப்பு பண்ணி அதை வெளி உலகத்துக்கு மறைக்கத்தான் முயற்சி பண்ணுவாங்க. அந்த வகையில் உண்மையாகவே நீ அதிசய பொண்ணு தான். உனக்காக நான் சக்தியை வெளியே எடுக்க எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அதே சமயம் நான் அவனை மன்னிக்கவும் இல்லை. இந்த 4 வருஷமும் நானும் கலையும் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு நாள் கூட மித்ராவை மறக்கலை. அவன் மூஞ்சியிலேயே நான் முழிக்கக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக இருங்க என்று சொல்லிவிட்டு பரத் வெளியே போய்விட்டான். அபி இப்போது தான் புன்னகை செய்கிறாள். கலை வந்து அபியை கட்டி கொண்டாள். இனி உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அபி என்று கலை சொல்லவும் எனக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது கலை. சரி, சக்தி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நீங்கள் சக்தி கூட பேசிட்டு தான் இருக்கீங்களா? ஆமாம் கலை, ஒரு மாதம் கூட தவறாமல் அவனை பார்க்க போயிடுவேன். இப்போ இங்கே வர்றதை பற்றி கூட அவன்கிட்ட சொன்னேன். ஆனால் சக்தி வேண்டாம்னு சொன்னான். நான் தான் கேட்காம வந்துட்டேன். சரி அபி, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும். நீயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல. உனக்கு தான் என்னை பற்றி தெரியாதா? ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும் கலை என்று அபி சொல்லவும், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாமல் இருந்தால்தான் ஆச்சரியம் என்று கலையும் சிரித்தாள். அபி கிளம்பவும் கயலும் பரத்தும் கலை அறைக்கு வந்தார்கள். அம்மா, நான் நாளைக்கு ஸ்கூல் லீவு போட்டுட்டு உங்கள் கூடவே இருக்கணும்னு சொன்னான். அப்பா கேட்க மாட்டேங்கிறாங்க என்றாள் கயல். இங்கே பாருங்க குட்டிமா, நீங்கள் இப்போ பெரிய பொண்ணா ஆயிட்டீங்க. அதனால் தனியாகவே ஸ்கூலுக்கு போகணும், சரியா? போங்கப்பா, நான் அம்மாவும் வந்தாதான் ஸ்கூலுக்கு போவேன் என்று கயல் பிடிவாதம் பிடித்தாள். அம்மாவால் இனி ஸ்கூலுக்கு வர முடியாதுடா. சின்ன பாப்பா பிறந்து உங்களை மாதிரி ஆனதுக்கு அப்புறம்தான் அம்மா ஸ்கூலுக்கு வர முடியும் என்று பரத் கயலுக்கு புரிய வைக்க முயற்சித்தான். ஆனால் புரிந்து கொள்ளாத கயல் தன் அம்மாவிடம் போய், அம்மா அப்போ இனி நீங்கள் என் கூட ஸ்கூலுக்கு வரமாட்டீங்களா என்று பாதி அழுகையுடன் கேட்டாள். அதை தாங்கிக் கொள்ள முடியாத கலை, இல்லை குட்டிமா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. போன மாதம் உனக்கு காய்ச்சல் வந்தப்போ நீ ஸ்கூலுக்கு போகல, அது மாதிரி தான். அப்போது குட்டி பாப்பானால நீங்கள் என் கூட ஸ்கூலுக்கு வர மாட்டீங்கன்னு அப்பா சொல்கிறாங்க அப்பா தெரியாமல் சொல்கிறாருடா, குட்டி பாப்பா வந்ததும் அவங்கள பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு நாம் ஸ்கூலுக்கு போகலாம், அதுக்குள்ளே அம்மாவுக்கும் உடம்பு சரியாயிடும் சரியா என்று கலை சொன்னதும் தான் கயல் முகத்தில் சிரிப்பே வந்தது. அப்போ குட்டி பாப்பாவை யார் பார்த்துப்பா என்று பரத் கேட்டதும், அதானே பாட்டி நல்லா பார்த்துக்கலன்னா என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் நீயே சொல்லு குட்டியம்மா என்றாள் கலை யோசித்தபடியே. ஆமாம் சரி, அம்மாவே பாப்பாவை பார்த்துக்கிட்டும், பாப்பா வளர்ந்ததும் நானே என் கூட ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கிறேன் என்று யோசித்தபடியே சொன்னாள் கயல். குழந்தைகளுக்கு அவர்கள் வழியிலேயே போய் புரிய வைக்கும் கலையின் செய்கையில் பரத் வியந்துதான் போனான். என் உயிரில் கலந்த உறவே கதை இத்துடன் முடிந்ததுங்க. உன்னை முதல் முறை பார்க்கும்போது நான் உணரவில்லை உனக்குள் எத்தனை வலி இருக்கும் என்று. உன் கணவனாக வந்து உன் காயத்தை குறைக்க நினைத்தேன். ஆனால் உன்னை காதலியாக ஏற்க கடுகளவும் என் மனது கரையவில்லை. என் குழந்தையை உன் முதல் குழந்தையாக ஏற்றாய். ஆனால் நான் உன் முதல் காதலை புரிந்து கொள்ள தவறினேன். தனிமையில் இருந்த என் வாழ்க்கைக்கு தாரகமாக வந்தாய். என் இதயத்தில் கலந்த உறவாக என் மகள், என் உயிரில் கலந்த உறவாக நீ. என் உயிரில் கலந்த உறவே இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.